பாடல் இருபத்தி எட்டு. சென்ற பாடல் சொல்லுவது என்று முடிந்தது. இந்த பாடல் சொல்லும் என்று தொடங்குகிறது. அன்னை இறைவனுடன் இணைந்திருக்கிறார். இதற்கு அபிராம பட்டர் என்ன உவமை சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு சொல் அதனுடைய பயன் பொருளுடன் எப்படி இணைந்திருக்கிறது, அந்த சொல்லிலிருந்து பொருளை பிரிக்க முடியாத அளவுக்கு இணைந்திருப்பதைப் போல கூத்தாடும் ஆனந்த கூத்தாடும் சிவபெருமானுடன் ஓருடலாக இருக்கிறாள் அன்னை. மணங்கமழும் பூங்கொடி போன்றவளே, உன்னுடைய தாமரை போன்ற மலர் பாதங்களை இரவென்றும் பகலென்றும் பாராமல் பணிந்து துதிப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? என்றென்றும் அழியாத அரச பதவியும் தவ நெறியும் முக்தியும், அதாவது மோட்சமும் சிவ பதவியும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார் அபிராம பட்டர். உன்னை வணங்கினால் எனக்கு எல்லாம் கிடைக்கும், நாம் என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் கிடைக்கும். அரச பதவி வேண்டுவோருக்கு அரச பதவியும் தவ நெறியும் மோட்சமும் கிடைக்கும் என்று கூறுகிறார் அபிராம பட்டர். இம்மை மறுமை இன்பங்கள் பெற இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.